ஹலோ விவோஸ், நாம நம்மளுடைய சேனலில் ரொம்பவே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாங்க தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது உலக வல்லரசு நாடுகளில் அமெரிக்காவும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு இடத்தை பிடிச்சிருக்குங்க. ஸோ அந்த வரிசையில் அமெரிக்காவினுடைய புதிய அதிபராக பதவியேற்கக்கூடிய டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு ஜனவரி மாதம் 20ஆம் தேதியன்று பதவியேற்பு விழாவானது நடக்க இருக்கு. ஸோ இவர் புதிதாக பதவியேற்கக்கூடிய நிலையில தற்போது நிறைய வரவேற்புகளையும் வந்து பெற்றிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 3 நாடுகளை வாரி சுருட்டக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வேலைகளை தான் அமெரிக்கா வந்து செய்ய இருக்கு. கூடவே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அமெரிக்கா அரசு ட்ரம்ப்புக்கு வந்து மிகப்பெரிய பவரை வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ இதை கேள்விப்பட்ட உடனே உலக நாடுகள் எல்லாமே மிகப்பெரிய அதிர்ச்சியில் வந்து இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ 3 நாடுகளினுடைய முக்கிய பகுதிகளை கைப்பற்றக்கூடிய ஒரே ஒரு விதமாக அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்ப்பிற்கு சிறப்பு அதிகாரிகளை எல்லாம் வழங்கக்கூடிய சட்டத்தை வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ அதிகாரிகளை எல்லாம் வழங்கக்கூடிய சட்டத்தை கொண்டு வரத்துக்கு அவருடைய குடியரசுக் கட்சியானது முடிவு செய்திருக்கு. ஸோ இந்த ஒரு நிலையில் இதற்காக 3 விதமான புதிய சட்டங்கள் பார்த்தீங்கன்னா அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. இதன்படி குடியரசுக் கட்சியினுடைய பிரதிநிதி மார்ஜோரி டெய்லரின் கிரீன்ஸ் மற்றும் மெக்சிகோவின் வளைகுடாவை சேர்ந்த அமெரிக்கா வளைகுடா மற்றும் மறுபெயரிட வேண்டும் அப்படின்றதுக்காக இதற்கான அதிகாரத்தை ட்ரம்பிற்கு அளிக்க வேண்டும் அப்படின்னு மசோதாவில் வந்து கொண்டு வந்தார். ஸோ இந்த ஒரு நிலை எந்த மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்த போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். குடியரசுக் கட்சியினுடைய பிரதிநிதி ஸ்டெட்ஸ் ஜான்சன்ஸ் மற்றும் பானமா கால்வாயை வந்து அமெரிக்கா வாங்குவதற்கான பேச்சுவார்த்தைகளை எல்லாம் அங்கீகரிக்கக்கூடிய மசோதாவை வந்து அறிமுகப்படுத்தினார். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ட்ரம்பிற்கு பானமா கால்வாயினுடைய விலை பேசக்கூடிய ஒரு விதமாகவே வந்து அந்த ஒரு அதிகாரத்தையும் வந்து வழங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் குடியரசுக் கட்சியினுடைய பிரதிநிதி ஆண்டினுடைய ஓஹில்ஸ் 2 பக்கங்களை கொண்ட Make Greenland Great Again Act அப்படின்ற இதை அறிமுகப்படுத்தினார். ஸோ இதன் மூலமாக ட்ரம்ப் கிரீன்லாந்தை வாங்குவதற்கான பேச்சுவார்த்தையும் நடத்தக்கூடிய அதிகாரத்தை வந்து வழங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இது போல் ஒவ்வொரு விதமான விஷயங்களையும் ட்ரம்ப் வந்து செய்யக்கூடிய அளவுக்கு அவருக்கு அதிகாரத்தை வந்து அந்த அரசு வந்து கொடுக்க இருக்கு. இதன் மூலமாக ட்ரம்ப் என்ன மாதிரியான நடவடிக்கைகள்லாம் அடுத்தடுத்து எடுக்க போகிறார் அப்படின்றத அவருடைய பதவியேற்புக்கு அப்புறமா தான் நமக்கு தெரிய இருக்குது. ஸோ ஜனவரி மாதம் 20ஆம் தேதி இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் 5 நாள் தான் இருக்குது. ட்ரம்ப் அவர்கள் வந்து பதவியேற்க போகிறாரு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்பினுடைய பதவியேற்பு விழாவுக்கு நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஏன் வந்து அழைக்கப்படலை அப்படின்ற ஒரு விவாதமும் வந்து எழுந்திருந்தது. ஸோ அதை பற்றி நம்மளுடைய சேனலில் ஆல்ரெடி ஒரு பதிவு போட்டிருக்கோம். அதாவது ஒரு தலைவர் பதவி ஏற்கிறார் அப்படின்னா உலக நாடுகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்குமே வந்து அழைப்பு வந்து கொடுப்பாங்க. அதையும் விட மோடி அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் மிக மிக நெருங்கிய நண்பர்களும் கூட. ஸோ நெருங்கிய நண்பர்களுக்கு தனிப்பட்ட வகையில் ஏன் அழைப்பு விடுக்கலை அப்படின்ற ஒரு சந்தேகத்தையும் வந்து எழுப்பியிருந்தாங்க. இருந்தாலுமே கூட இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்ற பிறகு மிகப்பெரிய அதிகாரத்தை எல்லாம் பெற இருக்கிறாரு. ஸோ கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்துக்கு வந்து ட்ரம்ப் அவர்கள் வந்து போக போகிறார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது மட்டும் இல்லைங்க, 4 நாடுகளை இணைக்கிறதுக்கான திட்டமும் வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் அமெரிக்க அதிபராக பதவியேற்க இருக்கக்கூடிய டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் 4 முக்கியமான நாடுகளை அல்லது வேறு நாட்டின் பகுதிகளை தன்னுடைய நாட்டோட வந்து கண்டிப்பாக வந்து இணைக்க போகிறார் அப்படின்னு தான் திட்டமிட்டு இருக்காங்க. மேலும் அதுக்காக பார்த்தீங்கன்னா இராணுவ படைகளை எல்லாம் களம் இறக்குவதற்கும் தயாராக இருக்கிறார் அப்படின்னு அறிவித்திருக்கிறாங்க. ஸோ அமெரிக்கா அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பானமா கால்வாய் மற்றும் கிரீன்லாந்தை வந்து கையகப்படுத்த வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாரு. அது மட்டும் கிடையாம கனடாவை அமெரிக்காவோட வந்து இணைக்கணும் அப்படின்ற ஒரு அழைப்பையும் வந்து விடுத்திருக்காரு. ஸோ இந்த ஒரு நிலையில் என்ன மாதிரியான செயல்பாடுகளை எல்லாம் அடுத்தடுத்து இவர் செய்ய இருக்கிறாரு அப்படின்னு மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளோடு வந்து காணப்படுது. அமெரிக்காவை கனடாவோட சேர்த்து இணைக்கணும் அப்படின்னு இவர் அழைப்பும் வந்து விடுத்திருக்காரு. இது தொடர்பாக அவர் கடந்த ஒரு சில நாட்களாகவே வந்து பேசிட்டு தான் இருக்கிறாரு. ஸோ இப்படிப்பட்ட நிலையில தான் உடனே இந்த பகுதிகளை அமெரிக்காவோட இணைக்கணும் அப்படின்னு இவர் வந்து தீர்மானம் பண்ணியிருக்காரு. அதாவது பனமா கால்வாய் மற்றும் கிரீன்லாந்து ரெண்டுமே அமெரிக்காவோடு வந்து இருக்க வேண்டிய பகுதிகள் தான். இந்த பகுதிகளை அமெரிக்காவிற்கு கொண்டு வர வேண்டும், இல்லைன்னா அதற்காக நிறைய படைகளை கூட அனுப்புவேன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தேவைப்பட்டால் நான் படைகளை அனுப்புவதோடு மட்டுமல்லாமல் மொத்த இராணுவத்தை கூட அனுப்புவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பொதுவாக கனடாவை பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு பொருளாதார அழுத்தம் அப்படின்றது கண்டிப்பாக வந்து இருக்குது. ஸோ கனடா நாட்டுக்கு அதிக அளவு பொருளாதார அழுத்தத்தை வந்து நான் கொடுப்பேன் அப்படின்னும், மெக்சிகோ அமெரிக்காவினுடைய ஒரு அங்கமாக வந்து இருக்கணும் அப்படின்னும், செஸ் விளையாடுவது போல தான் இவங்களுக்கு பொருளாதார தடை உள்ளிட்ட அழுத்தங்களை வந்து நான் கொடுத்துட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அமெரிக்காவினுடைய புதிய மாகாணங்களாக மாற வேண்டும் அப்படின்னும் சொல்லியிருக்கு. ஸோ இது போல் ஒவ்வொரு இடமுமே வந்து அமெரிக்காவினுடைய மாகாணங்களாக மாறணும் அப்படின்னும் ஒரு கருத்து கணிப்புகளெல்லாம் வெளிவந்துட்டு இருக்குது. ஸோ இதற்காக பணிகள் எல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டமானது ஆரம்பமாயிடுச்சு. பனமா கால்வாய் மற்றும் கிரீன்லாந்து பகுதிகளை நான் அதிபரானதும் அமெரிக்காவோட கண்டிப்பாக வந்து இணைக்க போகிறேன், அதற்கான பணிகள் என்ன இருக்கோ அதெல்லாம் செய்வேன் அப்படின்னு இவர் வந்து கூறியிருக்காரு. ஸோ ட்ரம்ப் அவர்களுடைய பதவியேற்பு விழாவுக்காக தான் இந்த விஷயமானது இன்னுமே வந்து தடைப்பட்டு இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்ற உடனே முதன்முறையாக செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா மக்களிடையே மிகப்பெரிய பரபரப்பை எல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறதா சொல்லணும். அதாவது இந்த பகுதியினுடைய பாதுகாப்பு ரீதியாக அமெரிக்காவிற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்றதையும் யாரும் மறந்துடாதீங்க அப்படின்னும் சொல்லியிருக்காரு.
ஸோ இந்த அளவுக்கு எவ்வளவு திட்டங்களை வந்து தீட்டி ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்பு விழாவையும் வந்து ஏற்படுத்தியிருக்காரு. மேலும் கனடாவினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய ஜஸ்டின் ட்ரூடோ ராஜினாமா செய்த நேரம் பார்த்து கனடாவை அமெரிக்காவோட வந்து இணைக்கக்கூடிய முயற்சியை மீண்டும் இவர் வந்து மேற்கொண்டிருக்கிறாரு. அமெரிக்க நாட்டினுடைய அதிபராக இருக்கக்கூடிய டொனால்டு ட்ரம்ப் கனடாவில் அரசியல் சிக்கல்கள் நிலவி வரக்கூடிய இந்த ஒரு தருணத்தில், அதாவது தன்னுடைய பதவியை வந்து ராஜினாமா செய்திருக்கக்கூடிய நேரத்தை பார்த்து அமெரிக்காவோட கண்டிப்பாக வந்து கனடாவை வந்து இணைக்கக்கூடிய முயற்சி அவர் மீண்டும் வந்து செய்கிறாரு. ஸோ மீண்டும் மீண்டும் இந்த முயற்சியில் வந்து இறங்கிட்டு இருக்கிறாரு. கனடா அரசியல் சிக்கல்கள் நிலவி வரக்கூடிய நிலையில் ட்ரம்ப் மீண்டும் இந்த முயற்சியில் வந்து இறங்க இருக்கிறாரு. ஸோ அடுத்தடுத்து இது போல விஷயங்கள் அவர் செயல்படுத்த இருக்கிறார் அப்படின்னு தகவல்கள் எல்லாமே வந்து வெளியாகியிருக்கு. இதைத் தொடர்ந்து பிரதமர் ட்ரூடோவினுடைய ராஜினாமை தொடர்ந்து அமெரிக்காவினுடைய 51வது மாநிலமாக கனடாவும் இணைய வேண்டும் என்று அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ட்ரம்ப் வந்து அழைப்பு விடுத்திருக்காரு. அதாவது ட்ரூடோவினுடைய ராஜினாமா இப்போ ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையில் இருப்பதாக வந்து ட்ரம்ப் அவர்கள் வந்து நினைக்கிறாருன்னு தான் நினைக்கிறேன். அதாவது கனடா அமெரிக்காவினுடைய 51வது மாநிலமாக மாறுவதை நான் உட்பட பலரும் வந்து விரும்புகிறாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக கனடா வந்து மாறிதான் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு வந்து வந்திருக்கு. ஸோ கனடா அமெரிக்காவினுடைய தயவில் தான் வந்து இருக்குது அப்படின்னும், அவங்களுக்கு நிதி உதவி கொடுக்குறோம், நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் செய்கிறோம், நிறைய சலுகைகள் வந்து கொடுக்குறோம், கூடவே பார்த்திங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதிக்கான வாய்ப்புகளை எல்லாம் தரோம், இனி அப்படி எல்லாமே வந்து வழங்க முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கனடா அமெரிக்காவோட இணைஞ்சிச்சு அப்படின்னா கட்டணங்கள் எதுவுமே வந்து இருக்காது, வரிகள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். மேலும் ரஷ்ய மற்றும் சீன கப்பல்களினுடைய அச்சுறுத்தல்களில் இருந்து கனடா முற்றிலும் பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்களை கனடாவுக்கு ஃபேவராக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது கனடாவுக்கு ஒரு ஆஃபர் தரேன் அப்படின்னு இவர் வந்து கூறியிருக்கிறாரு. இந்த ஆஃபரை அவங்க நல்லபடியாக பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு காலம் இருக்குது அப்படின்னும் சொல்லியிருக்காரு. அவங்களுடைய டாலர் மதிப்பை அப்படியே அமெரிக்க டாலர் மதிப்புக்கு வந்து மாற்றிக்கலாம், அதே போல் அவங்களுடைய ஹெல்த் கேர் சிஸ்டம் அப்படியே வந்து தொடரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால் கனடாவிற்கு நஷ்டம் ஏற்படுவது அப்படிங்கிறது நிச்சயமாக வந்து தடுக்கப்படும். மேலும் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, கனடா இந்த டீலிங்கை நிச்சயமாக வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும், தயாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்காக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா அழைப்பும் வந்து விடுத்திருக்காரு. கனடா நாட்டிற்காக நிறைய அளவில் நிறைய ஃபேவரபுளான விஷயங்கள் எல்லாம் செய்ய இருக்கும், ஸோ யோசித்து நீங்கள் முடிவெடுக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. அதே போல் கனடாவில் அரசியல் சிக்கல்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. அங்கங்கே பார்த்தீங்கன்னா கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பதவி வந்து விலக இருக்கிறாரு. நிறைய உட்கட்சி பிரச்சனைகள் எல்லாமே அங்கே வந்து இருக்குது. மேலும் மசோதாக்களை எல்லாம் நிறைவேற்ற முடியாது அப்படின்ற அளவுக்கு நிறைய பிரச்சனைகளோடு இருக்குது. இந்த அரசியலும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையோடு தான் இருந்துகிட்ருக்கு. இது இல்லாமல் ஒரு சில நிதி பிரச்சனைகளும் வந்து இருந்துகிட்ருக்கு. கிட்டத்தட்ட நிறைய விஷயங்கள்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட இருக்குங்க. ஸோ நிறைய பிரச்சனைகளின் காரணமாக தான் ஜஸ்டின் ட்ரூடோவும் பார்த்தீங்கன்னா பதவி விலக இருக்கிறாரு. ஸோ பதவி விலக இருக்கக்கூடிய நேரத்தில் அமெரிக்காவினுடைய அதிபராக பதவியேற்கக்கூடிய ட்ரம்ப் அவர்கள் இது போல் நிறைய கோரிக்கைகளை வந்து கனடா அரசுக்கு வந்து வச்சுருக்காங்க. ஸோ கனடா என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்க போகுது அப்படின்றத வந்து எல்லாருமே வந்து ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்காங்க. கூடவே பார்த்தீங்கன்னா இது போல் 3 நாடுகளை இணைக்கக்கூடிய இந்த ஒரு திட்டமும் எல்லா நாடுகளுக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்ற பிறகு 3 நாடுகளை எல்லாம் வாரி ஒரே இது இடத்துல வந்து சுருட்ட போகிறார் அப்படின்றது நல்லா தெளிவாக தெரியுது. இந்த 3 நாடுகளை இணைக்கக்கூடிய திட்டமானது யாருக்கெல்லாம் சரியானதாக படுது, யாருக்கெல்லாம் தவறாக தெரியுது அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் 3 நாடுகளை வாரி சுருட்டக்கூடிய அமெரிக்கா மிகப்பெரிய அளவில் வந்து தயாராகிட்டு இருக்கு. ட்ரம்பினுடைய செயல்பாடு எப்படி 3 நாடுகளுக்கும் எந்த வகையில் நல்ல ஒரு பலன்களையும் மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கும். இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய தகவல்கள் வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போல சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.